Hi hello everyone. இன்றைக்கி வீடியோவில் நம்ம கற்றுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா டூல் டிப். ஸோ ஒரு பட்டன் மேலேயோ இல்லை ஒரு லிங்க் மேலேயோ நீங்கள் மவுஸை வைக்கும்போது அது அந்த அந்த பட்டனோட இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஷோ பண்ணணும், இல்லை அந்த லிங்க்கோட இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஷோ பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவைப்படுறது அந்த டூல் டிப். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த பட்டன் மேலே நான் மவுஸ் ஓவர் பண்ண உடனே நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் ப்ளூ கலரில் ஒரு பாக்ஸில் உங்களுக்கு மெசேஜ் காமிக்குது. ஸோ இதுதான் வந்து டூல் டிப். ஓகேங்களா? ஸோ இது bootstrap வழியாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா டூல் டிப்புங்கிறது வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து டாப்பு, லெஃப்ட்டு, ரைட்டு, பாட்டம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். நம்ம ஒரு பட்டன் க்ரியேட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம வந்து பாப் ஓவர் அப்படிங்கிறது ஒன்று பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இதுவும். ஓகேங்களா? பட்டன் க்ரியேட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து சப்மிட் அப்படின்னு ஒரு பட்டன் வைக்கிறேன். நீங்கள் பட்டனுக்கு தான் அந்த டூல் டிப்பை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எதுக்கு வேணாலும் டூல் டிப்பை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஆனால் டூல் டிப் வரணும் அப்படின்னா அதில் கொடுக்கக்கூடிய கிளாஸ் நேம், ஆட்ரிபியூட் நேம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஸோ நான் button B T N hyphen B T N hyphen info அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போது இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த பட்டன் மேலே மவுஸ் ஒர்க் பண்ணால் தான் எனக்கு இது வரணும். ஓகேங்களா? அப்போது இதுக்கு நாம் எக்ஸ்ட்ரா ஆட்ரிபியூட் ஆட் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது வெறும் ஒரு பட்டனுக்கான கிளாஸாகவே இருந்துடும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போது ஒரு இன்ஃபோ கலரில் பட்டன் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போது இதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டிய ஆட்ரிபியூட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டேட்டா பிஎஸ். ஓகேங்களா? ஸோ டேட்டா பிஎஸ் டாகிள் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் வந்து டூல் டிப் அப்படின்னு சொல்லி நம்ம தரணும். ஓகேங்களா? So data hyphen B S hyphen toggle, T O G G L E toggle. ஓகேங்களா? இது வந்து டூல் டிஐபி டூல் டிப். ஓகேங்களா? ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான் இது வந்து அட் நிறைய ஆட்ரிபியூட்ஸ் இதில் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால இது வந்து ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ நம்ம பண்ணுற ஆட்ரிபியூட் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? So data B S toggle tool tip போட்டாச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து அதில் என்ன டைட்டில் நீங்கள் காமிக்கணும் அப்படிங்கிறது தான் data hyphen B S hyphen title. ஓகேங்களா? ஸோ வந்து this is test tooltip info அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜை காட்ட நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. டூல் டிப்பை நம்ம இது பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், டைட்டில் வந்து இதுதான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ரீஃப்ரெஷ் பண்ண உடனே நமக்கு இது வருமா அப்படின்னா பாருங்கள், வரல. ஸோ இது வரணும் அப்படின்னா ஜாவா ஸ்கிரிப்டில் ஒரு ட்ரிகர் நம்ம எழுதணும். ஓகேங்களா? ஸோ ஜாவா ஸ்கிரிப்டில் ஒரு கோடு எழுதணும் அப்படின்னா அந்த JavaScript code bootstrap dot bundle dot min dot ஜேஎஸ்னு ஒரு ஃபைல் இருக்கும். அதில் நீங்கள் லிங்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே தான் நீங்கள் எழுதணும் ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற டேக்கில். ஓகே, ஸோ ஸ்கிரிப்ட் டேக்கில் நம்ம எழுத போகிறோம். ஓகேங்களா? இப்போ எந்த எலமெண்ட்டுக்கு எனக்கு வரணும் அப்படின்னா இந்த எலமெண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், டேட்டா பேஸ்ட் இதை வந்து டூல் டிப்புன்னு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இந்த ஆட்ரிபியூட்டை வச்சு இந்த எலமெண்ட்டை கண்டுபிடிக்கணும், இந்த பட்டனை கண்டுபிடிக்கணும். ஸோ பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஜாவா ஸ்கிரிப்டில் ஒரு எலமெண்ட்டை எடுக்கணும்னா ஐடி வச்சு தான் எடுப்போம். பட் இங்கே வந்து டூல் டிப் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஐடி வச்சு எடுத்தால் நிறைய டூல் டிப்ஸ் நம்ம செட் பண்ணோம்னா நிறைய ஐடி போட்டு நம்ம நிறைய கோடு எழுத வேண்டி வந்துடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா காமனாக வச்சு எடுக்கிறோம். காமனாக நமக்கு எல்லா டூல் டிப்புக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டேட்டா பேஸ் டாகல் டூல் டிப்புன்னு இருந்திருக்கும். அதனால இதை பேஸ் பண்ணி நம்ம காமனாக எல்லா எலமெண்ட்டையும் எடுத்துடலாம். ஓகே, ஸோ அது ஜாவா ஸ்கிரிப்ட் வழியாக எடுத்துக்கலாம். டே document dot query selector all அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ளே உங்களுடைய இதை நீங்கள் போடுங்க. ஸோ இது எப்படி போடணும் அப்படின்னா இந்த மாதிரி சிங்கிள் கோட்ஸ்குள்ளே இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டுட்டு இப்படி போட்டுருங்க. ஓகே, ஸோ இப்படி போட்டிங்க அப்படின்னா இந்த டேட்டா பேஸ் டாகல் டூல் டிப்புன்னு எந்தெந்த எலமெண்ட்லலாம் இருக்கோ, அதாவது எந்தெந்த பட்டனாக இருக்கலாம், ஒரு ஸ்பேன் டேக்காக இருக்கலாம், ஒரு ஏ டேக்காக இருக்கலாம், எந்த டேக்லலாம் இந்த மாதிரி ஆட்ரிபியூட் இருக்கோ அத்தனை டேகையும் இது கலெக்ட் பண்ணி எடுத்துரும். ஓகே, ஸோ கலெக்ட் பண்ணி என்ன பண்ணுறோன்னா ஒரு வேரியபிளை போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து இஎல்எம்எஸ் எலமெண்ட்ஸ் அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒவ்வொரு எலமெண்ட்ஸ்க்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டூல் டிப்பை அப்ளை பண்ணணும். ஸோ இந்த டூல் டிப் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பண்டில் மின் டாட் ஜேஎஸ்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து பூட்ஸ்ட்ராப் டாட் அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்கும். அதில் வந்து நம்ம ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணுவோம். பாருங்கள். So new boot S T R A P strap dot ஓகேங்களா டூல் டிப் அப்படின்னு போட்டுட்டு ஓகேங்களா. ஸோ நீங்கள் டி கேப்ஸில் போட்டுக்கலாம், டூல் டிப் அப்படின்னு போட்டுட்டு இஎல்எம்எஸ் ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நிறைய எலமெண்ட் வரதுனால ஒரு எலமெண்ட் தான் இதில் போடணும், மொத்த எலமெண்ட்டையும் ஒரே இதுக்குள்ளே போட முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போது ஒவ்வொரு எலமெண்ட்டாக எடுத்து இது உள்ளே போடணும் அப்படின்னா நாம் இதை வந்து ஃபார் ஈச் லூப்பில் எழுதணும். ஓகேங்களா? ஸோ எல்லா எலமெண்ட்டையும் இதை மொத்தமாக இதுக்குள்ளே போட முடியாது. ஓகேங்களா? ஒரு எலமெண்ட்டு தான் அதில் போட முடியும். ஆனால் இதுக்குள்ளே நிறைய எலமெண்ட் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். ஓகேங்களா? நமக்கு இங்கே எழுதியிருக்கிறது ஒரே ஒரு எலமெண்ட்டாக இருந்தாலும் பட் இது கலெக்ட் பண்ணி எடுக்கும்போது ஒரு அரேவை தான் அது கலெக்ட் பண்ணி எடுக்கும். இதுக்குள்ளே ஒரு அரேவை வந்து நம்ம புஷ் பண்ண முடியாது, ஒரு சிங்கிள் எலமெண்ட்டை தான் புஷ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது இதுக்குள்ளே இருக்கிறது எப்படி நம்ம சிங்கிளாக எடுக்கிறது அப்படின்னா அதுக்கு தான் நம்ம ஃபார் ஈச் போட்டுறோம். Okay, so element dot for each. ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு சின்ன ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி இதுக்கு ஒரு எலமெண்ட்னு வச்சுக்கோங்க. இங்கே ஒரு ஏரோ மார்க் போட்டு இப்படி சிம்பிளாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார் ஈச் லூப் தான் நம்ம எழுத வேண்டியது. இதை தூக்கி இதில் போட்டுருங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எலமெண்ட்டை இதுக்குள்ளே பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இந்த bootstrap என்ன பண்ணிவிடும் அப்படின்னா இந்த டூல் டிப்பை க்ரியேட் பண்ணிடும். ஓகேங்களா? ஸோ டூல் டிப் க்ரியேட் பண்ண உடனே இப்போ நான் மவுஸ் வச்ச உடனே அது நமக்கு அப்ளை ஆகணும். ஓகே, பட் அப்ளை ஆகலை. ஸோ என்ன ப்ராப்ளம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே டூல் டிப்புக்கு வந்து டீங்கிற எழுத்து வந்து கேபிட்டலில் தரணும், இந்த டீ வந்து ஸ்மாலில் தரணும். ஓகேங்களா? So bootstrap dot tool tip அப்படின்னு சொல்லி போடுறோம். இப்போ நம்ம இதை ரன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இப்போ பாருங்கள், மவுஸ் மேலே வச்ச உடனே நமக்கு டூல் டிப் வருது. ஓகே, ஸோ கண்டிப்பாக அந்த டூல் டிப் வரணும் அப்படின்னா நாம் இந்த ஜாவாஸ்கிரிப்ட் கோடு எழுதி தான் ஆகணும். ஓகே, ஸோ இந்த ஜாவாஸ்கிரிப்டை வந்து டேரெக்டாக நீங்கள் எக்ஸிக்யூட், அதாவது டேரெக்டாக ரன் ஆகிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து எல்லா ஹெச்டிஎம்எல் எலமெண்ட்டும் லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எழுதணும். அதுக்கு தான் வந்து document dot add event listener. Okay, இதில் வந்து டாம் கண்டென்ட் லோடட். ஓகேங்களா? எல்லாமே லோட் ஆனதுக்கப்புறம் நமக்கு நம்மளுடைய கோட் ரன் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அப்போது அது இதுக்குள்ளே உங்களுடைய கோடை போட்டுருங்க, அவ்வளோதான். ஓகே, ரொம்ப சிம்பிள். நம்ம எல்லா எல்லா டூல் டிப் எலமெண்ட்டையும் எடுக்கிறோம். ஓகேங்களா? அது வந்து அரேவாக வரும். ஸோ அரேலேருந்து ஃபார் ஈச் லூப் மூலியமாக ஒவ்வொரு எலமெண்ட்டாக தனித்தனியாக எடுக்கிறோம். இதுங்க இதுக்குள்ளே நீங்கள் என்ன வேரியபிள் வேணால் போட்டுக்கலாம். நான் இஎல் அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ எலமெண்ட்டுன்னு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக. ஓகே, ஸோ அதுக்குள்ளே வந்து அந்த ஏரோ ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி bootstrap அப்படிங்கிற இதுக்குள்ளே நம்ம டூல் டிப்புன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்குள்ளே இந்த எலமெண்ட் அனுப்பணும் அப்படின்னா ஸோ நமக்கு டூல் டிப் வந்து அப்ளை ஆகிடும். ஓகே, ஸோ இப்போ நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு டூல் டிப் வருது. ஓகே, ஸோ இதில் இன்னும் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூல் டிப் வந்து உங்களுக்கு இதில் பாருங்கள், ஒரு ஹெச்டிஎம்எல் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து போல்டாக வரணும், இல்லை ஒரு லிங்க் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிக்கோங்க.
Please R E F E R refer this link to go அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே ஒரு லிங்க் க்ரியேட் பண்ணுறேன். லிங்க்னால என்ன பண்ணுவோம், ஏ டேக்கில் தான் நம்ம அதை க்ரியேட் பண்ணுவோம். ஓகே, பாருங்கள், இப்போ வந்து H R E F is equal to இங்கே சிங்கிள் கோட்ஸ் தான் நீங்கள் தரணும். டபுள் கோட்ஸ் தர்ற மாதிரி இருந்தால் பாருங்கள், இங்கே டபுள் கோட்ஸ்க்குள்ளே இதை டபுள் கோட்ஸ் தர்றது கான்ஃப்ளிக்ட் ஆகுது. டபுள் கோட்ஸ் தர்ற மாதிரி இருந்தால் இந்த இந்த மாதிரி ஸ்லாஷ் கொடுத்து தான் நீங்கள் டபுள் கோட்ஸ் அப்ளை பண்ணணும். ஓகே, இல்லை அப்படின்னா நீங்கள் சிங்கிள் கோட்ஸில் அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? So H T T P S Google dot com அப்படின்னு நான் என்ன பண்ணிட்டேன், இதுக்குள்ளே கோ டு கூகுள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டோம், இதில் நம்ம ஒரு ஹெச்டிஎம்எல் எலமெண்ட்டையே எழுதியுள்ள எழுதி வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்குள்ளே இந்த மெசேஜில் என்ன வரும்னா அந்த லிங்க்கும் எனக்கு காமிக்கணும். ஸோ இப்போ பாருங்கள் என்னாச்சு, அந்த லிங்க் காமிக்குது, ப்ளீஸ் ரெஃபர் this link. அப்போ ஏ டேக்கை போட்டு அது எடுத்துக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஏ டேக் போட்டு இதை எடுத்துக்குது. பட் என்ன ஆகுதுன்னா நமக்கு ஹெச்டிஎம்எல்லாக அது காட்டலை. ஓகேங்களா? ஹெச்எல்எம் ஹெச்டிஎம்எல்லாக காட்டாமல் அது என்னவா காமிக்குது அப்படின்னா ஒரு டெக்ஸ்ட்டாக காமிக்குது. அப்போ இது ஹெச்டிஎம்எல் எடுத்துக்கணும் அப்படின்னா நாம் இங்கே ஒரு ஆப்ஷனை எனேபிள் பண்ணணும். Data hyphen B S hyphen H T M L equal to true அப்படின்னு போட்டிங்கன்னா, ஸோ இப்போ இதை வந்து ஹெச்டிஎம்எல்லாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோ. One minute. So இதை வந்து நீங்கள் சிங்கிள் கோட்ஸ்லேயே கொடுத்துருங்க. இங்கே வந்து சில ப்ராப்ளம் வருது. ஓகேங்களா? இப்பயும் நம்ம அதை ஒர்க் ஆகலை. டி சாரி ட்ரூக்கு ஸ்பெல்லிங் வந்து தப்பாக கொடுத்துருக்கேன். T R U E true. So just refresh. இப்போ பாருங்கள், நமக்கு லிங்க் வந்து அழகாக காமிக்குது. அப்போ அந்த வந்து கோ டு கூகுள் அப்படிங்கிறது நமக்கு அழகாக காமிக்குது. அப்போ ஒரு ஹெச்டிஎம்எல்லையும் இதில் கொண்டு வர முடியும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த டூல் டிப்போட பொசிஷனை வந்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இதுக்கு வந்து மேலே இடம் இல்லை, அதனால நமக்கு சைடில் வருது. ஓகே, ஸோ இப்போ இதை கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கீழே இறக்கிக்கலாம் அந்த பட்டனை. ஓகேங்களா? ஸோ ஒரு கொஞ்சம் பிரேக் டேக் கொடுத்துக்கலாம். இப்போ ஜஸ்ட் ரீஃப்ரெஷ். இப்போ பாருங்கள் மேலே காமிக்குது. ஸோ எப்போவுமே டிஃபால்ட்டாக டூல் டிப் எங்கே இருக்குன்னா டாப்பில் தான் இருக்கும். டாப்பில் இடம் இல்லைங்கிற போது தான் உங்களுக்கு சைடில் இடம் இருந்தால் சைடில் காமிக்கும், லெஃப்டில் இருந்தால் இடம் ரைட் லெஃப்டில் காமிக்கும், பாட்டமில் இடம் இருந்தால் பாட்டமில் காமிக்கும். பட் பர்பஸாகவே எனக்கு டாப்பில் தான் காமிக்கணும், லெஃப்டில் தான் காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு ஆட்ரிபியூட் ஆட் பண்ணணும். Okay, so data hyphen B S hyphen placement, P L A C M E N T. Okay, so placement எங்கே வரணும் அப்படின்றத அது சொல்லுது. எனக்கு வந்து டாப்பில் வேணும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா பாட்டம்.
Top bottom. இப்போ பாருங்கள், ரிஃப்ரெஷ் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ண பாருங்கள், பாட்டமில் வருது. டாப்பில் இடம் இருந்தும் ஏன் கீழே வருது அப்படின்னா நம்ம பாட்டம்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு லெஃப்டில் வேணும்னா லெஃப்ட், ஜஸ்ட் ரிஃப்ரெஷ் பாருங்கள், லெஃப்ட். இதே மாதிரி ரைட். உங்களுக்கு பிளேஸ் எங்கே வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பிளேஸ்மெண்ட். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட பேக்ரவுண்ட் கலர்ஸ் எல்லாம் நமக்கு மாற்றி காமிக்கிறாங்க. ஓகே, ஸோ அதை எப்படி பண்ண பாருங்கள், இங்கே வந்து வேறு ஒரு ப்ளூ கலரில் காமிக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிஎஸ் கஸ்டம் கிளாஸஸ் அப்படின்னு போட்டு கஸ்டம் டூல் டிப் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை நம்ம அப்ளை பண்ணி பார்ப்போம். ஸோ நமக்கு என்ன அவுட்புட் வருதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இது நம்மளோடது கிடையாது. Just refresh. Okay, so இதில் வந்து எந்த கிளாஸும் நமக்கு, அதாவது கஸ்டம் டூல் டிப் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு நாம் கிளாஸ் எழுதிக்கலாம் போல இருக்குது. ஓகேங்களா? ஸோ மேலே நம்ம கிளாஸ் எழுதிக்கலாம். ஒன் மினிட். ஸ்டைல் அப்படிங்கிற டேக்குள்ளே நம்மளுடைய சிஎஸ்எஸ்ஸை எழுதலாம். Okay, so background hyphen colour light pink அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த லைட் பிங்க் கலர் வந்து அங்கே இந்த கிளாஸ்க்கு அது மீன் ஆகுதான்னு சொல்லி பார்க்கலாம். ஜஸ்ட் ரிஃப்ரெஷ், ஒர்க் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். Just right click and inspect. So one minute. இன்ஸ்பெக்டில் வந்து ரைட் சைடில் வச்சுக்கலாம். நாம் வந்து இந்த எலமெண்ட்டை தான் செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஜஸ்ட் இது மேலே கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் மவுஸ் எடுத்தோடனே அது போயிடுது. ஓகேங்களா? அதனால ரைட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் ஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்கும். இது வந்து ஹெச் ஓவர் பண்ணால் எப்படி இருக்கணும்னு கேட்குறேன். ஸோ ஹெச் ஓவர் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஹெச் ஓவர் பண்ணால் நமக்கு இது காமிக்கணும் டூல் டிப். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பட்டன் கஸ்டம் டூல் டிப் அப்படின்னு சொல்லி செட் பண்ணியிருக்காங்க. இந்த டூல் டிப்பில் நமக்கு அவுட்புட் வரல. ஸோ ரைட் கிளிக், ஃபோர்ஸ் ஸ்டேட்டில் போயிட்டு ஆக்டிவ் கொடுங்க. ஆக்டிவில் நமக்கு டூல் டிப் வரல. Right click, force state, focus அதுலேயும் வரல.
பாருங்கள், அங்கே டிசேபிள்டு கிளாஸ் நேம் மாறுது. ஓகே, ஸோ இதுக்குள்ளே நம்ம இப்போ பேக்ரவுண்ட் கலர் செட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து இது ஒர்க் ஆகலை. அதுக்கு காரணம் என்னென்ன அப்படின்னா, இதில் வந்து அந்த சிஎஸ்எஸ்க்கு என்ன கிளாஸில் செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அது தெரிஞ்சு அதோட பேக்ரவுண்ட் போடணும். ஸோ கஸ்டம் டூல் டிப் அப்படிங்கிறது வந்து இது நார்மலாக செட் பண்ணுற ஒரு கிளாஸ். பட் அந்த டூல் டிப் ஓப்பன் ஆகுறது பார்த்திங்க அப்படின்னா இதுக்குள்ளே dot D tool tip inner அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்குது. இதில் தான் வந்து அந்த கலர் வந்து நமக்கு செட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இப்போ பிங்க் கலர் வந்து நமக்கு செட் ஆகிருக்கு. ஓகேங்களா? அப்போது இந்த டூல் டிப்போட இன்னர் அப்படிங்கிற இந்த கிளாஸ்க்கு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். அப்போது இந்த கஸ்டம் டூல் டிப்பை நீங்கள் போடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஓகே, உங்களுக்கு வந்து நாலு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் நீங்கள் காட்டணும் அப்படின்னா அப்போ நீங்கள் கட்டாயமாக கிளாஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மென்ஷன் பண்ணணும். பட் நாம் வந்து காமனாக எல்லாத்துக்கும் வேறு கலர் வரணும் அப்படின்னா இந்த கஸ்டம் டூல் டிப்பை நீங்கள் எடுத்துருங்க. நார்மலாக எல்லாத்துக்கும் ஜென்ரலாக வரணும், ஆனால் அதை நீங்கள் கொடுத்த கலர் தான் வரணும் அப்படின்னா டூல் டிப் இன்னர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் அதோட கலரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ப்ளூன்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஜஸ்ட் ரிஃப்ரெஷ், பார்த்தீங்களா ப்ளூ கலரில் வருது. அப்போது நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஏரோ மார்க் ஒன்று வருது. அந்த ஏரோ மார்க் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏரோ. ஓகேங்களா? ஸோ அந்த ஏரோ மார்க் வந்து டாட் டூல் டிப் ஏரோ அப்படின்னு ஒன்று வரும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அது வந்து பிஃபோர் முன்னாடி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதோட கலர் வந்து நீங்கள் என்ன கலர் கொடுக்குறீங்களோ அதுவே கொடுத்துடணும். ப்ளூ கலர் கொடுத்தா இதுவும் ப்ளூ கலரை நீங்கள் செட் பண்ணணும். இப்போ நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இதுவும் ப்ளூ, நமக்கு ப்ளூ வரல. அப்பயும் ஒன் மினிட், அது எப்படின்னு செக் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து பேக்ரவுண்ட் கலர் செட் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த டாட் டூல் டிப் அப்படிங்கிற கலருக்கு hyphen hyphen B S tool tip B G blue அப்படின்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி hyphen hyphen B S tool tip colour இது வந்து ஒயிட். ஓகேங்களா? இது பேக்ரவுண்ட் ப்ளூ. ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டு லைனை நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு தகுந்த கலர் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஆரேஞ்ச், ஓகேங்களா, இது வந்து பிளாக் கொடுக்குறேன்.
ஆரஞ்சு, இது பிளாக். ஓகேங்களா? இப்போ என்னுடைய டூல் டிப் வந்து என்ன வரணும்? பேக்ரவுண்ட் ஆரஞ்சு, இது வந்து ப்ளூவில் வரணும். ஸோ இப்போ நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். சாரி, பிளாக்கில் வரணும் பார்த்தீங்களா? ஓகே, ஸோ நம்ம இந்த ரெண்டு லைன் கோடு கொடுத்தாலே போதுமானது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு என்ன கலர் மாற்றி நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆனால் ஒரே பேஜில் நீங்கள் ரெண்டு மூணு கலர் வித்தியாச வித்தியாசமாக கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ கட்டாயமாக நீங்கள் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, கிளாஸ் நேம் கொடுத்தே ஆகணும் நீங்கள். ஓகேங்களா? So data P S hyphen class name. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளாஸ் நேம் கொடுத்துருப்பாங்க, கஸ்டம் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அந்த கஸ்டம் கிளாஸ்ன்ற ஆட்ரிபியூட் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். C U S T O M custom C L A S S custom class. ஓகேங்களா? கிளாஸ் நேம் நீங்கள் வந்து ஏபிசின்னு வச்சுக்கோங்க, இல்லை என்ன வேணால் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஏபிசின்னு வச்சுக்கிறேன். இதுக்கு கஸ்டம் கிளாஸ் வந்து ஏபிசி டூன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் நேமை வச்சு தான் இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது வேறு கலர்லையும் இது வேறு கலர்லையும் காமிக்க போகிறேன். ஓகேங்களா? இது சப்மிட் பட்டன் டூ அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ஓகே, ரெண்டு பட்டன் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டுமே நமக்கு ஆரஞ்சு தான் காட்டிக்கிட்டு இருக்குது. ஓகே, ஏன்னா நாம் காமனாக எழுதியிருக்கோம், அதாவது டூல் டிப்புன்ற கிளாஸில் எழுதியிருக்கோம். ஆனால் ரெண்டுமே ஒரே கலரில் வந்துட்டுருக்கு. இப்போ ரெண்டுமே வேறு வேறு கலரில் வரணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து டூல் டிப் வந்து ரைட்டில் இருக்குது, இது வந்து டாப்பில் வச்சுக்கலாம், இதையும் டாப்பில் வச்சுக்கலாம், இல்லை பாட்டமில் வச்சுக்கலாம். டாப் பாட்டம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கலர் வந்து இங்கே என்ன கிளாஸ் நேம் கொடுத்தோம், ஏபிசி, அப்புறம் ஏபிசி டூ. அப்போ இங்கே நாம் என்ன மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஏபிசி ஹைஃபன் டூல் டிப். ஓகேங்களா? அடுத்து A B C two hyphen tool tip. ஓகேங்களா? இந்த ரெண்டு இதுவும் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க, இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஆரஞ்சுக்கு பதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ப்ளூ கொடுப்போம். ப்ளூ, இது வந்து ஒயிட். ஸோ ஆக்சுவலி நம்ம அதனுடைய கிளாஸ் நேமை தான் மென்ஷன் பண்ணணும், நம்ம இந்த கிளாஸ் நேம் மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ஏபிசின்னு தப்பாக கொடுத்துட்டோம். ஜஸ்ட் நீங்கள் ஏபிசின்னு மாத்திரம் கொடுங்க.
இங்கே ஏபிசி டூன்னு மாத்திரம் கொடுங்க. டூல் டிப்பு நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. நீங்கள் ஓனாக கிளாஸ் கொடுக்கல அப்படின்னா காமனாக எழுதுறதா இருந்தால் நீங்கள் டூல் டிப்புன்னு கொடுக்கணும். ஓகே, இப்போ பாருங்கள், இது வேறு கிளாஸ், இது வேறு கிளாஸ், தெரியுதுங்களா? ஒரே இதில் வந்து ரெண்டு விதமான டூல் டிப் நாம் காமிக்கிறோம். அப்போது இது ரெண்டு வித்தியாச வித்தியாசமாக காட்டுறதுக்கு நமக்கு தேவைப்படுறது எதுன்னா இந்த கிளாஸ் நேம் தான். அப்போது கஸ்டம் கிளாஸ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் என்ன கிளாஸ் நேம் கொடுக்குறீங்களோ இந்த கிளாஸ் நேமுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேக்ரவுண்ட் கலர்ஸு, அதுக்குள்ளே என்ன மாதிரி வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஓனாக நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்கு இந்த ரெண்டு லைன், அதாவது பேக்ரவுண்ட் கலரும் அதில் எழுதிருக்கக்கூடிய டெக்ஸ்டோட கலரும் உங்களுக்கு மாறணும் அப்படின்னா இந்த ரெண்டு லைன் நீங்கள் மென்ஷன் பண்ணால் போதுமானது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வித்தியாச வித்தியாசமாக எத்தனை டூல் டிப் வேணால் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுவுமே எந்த கலருமே மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அது டிஃபால்ட்டாக என்ன கலர்ஸில் இருக்கும் அப்படின்னா பிளாக் கலரில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு இந்த டூல் டிப் செட் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு லிங்க்கு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், செட் பண்ணிக்கலாம். ஸோ லிங்க் செட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இங்கே இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புதுசாக ஒரு லிங்க்கை க்ரியேட் பண்ணுங்கள். நான் இங்கே ஒரு லிங்க்கு க்ரியேட் பண்ணுறேன். ஸோ ஏன்னு ஒரு டேக் போட்டு, ஓகேங்களா? So go to next page link அப்படின்னு சொல்லி போட்டு இது வந்து ஒரு ஹெச்ஆர்இஎஃப். இதில் வந்து என்ன லிங்க் பண்ணணும்னு தெரியாது, நம்ம சும்மா ஹேஷ் சிம்பிள் போட்டு வச்சிடலாம். பட் இதுக்குள்ளே என்னெல்லாம் போடணுமோ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் அப்படியே பேஸ்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ ஒரு பட்டனுக்கு என்னென்ன, ஒரு டூல் டிப் பட்டனுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். இந்த டைப் பட்டன் போட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே டைப் பட்டன் போடலாம், போடாமலே விடலாம். ஓகேங்களா? டைப் பட்டன் போட்டிருந்தது வந்து நீங்கள் இந்த பட்டன் வந்து ஃபார்முக்குள்ளே இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போடுங்க. ஃபார்முக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா டைப் பட்டன் போடல அப்படின்னா ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடும். அதனால தான் டைப் பட்டன் போட்டிங்கன்னா இந்த டூல் டிப்புக்காக இருக்கக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணும்போது ஃபார்ம் சப்மிட் ஆகாமல் இருக்கும். பட் டூல் டிப் மாத்திரம் காமிக்கும். ஓகே, ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு ஏ லிங்க்குக்கு தான் நம்ம இதை போட்டிருக்கோம். லிங்க்குக்கும் நமக்கு இப்போ இந்த டூல் டிப் வரும். பாருங்கள், மேலே ஒரு லிங்க் இருக்கா, மவுஸ் மேலே கொண்டு போனோடனே காட்டுது பார்த்தீங்களா? அப்போது நம்ம ஒரு லிங்க்குக்கு பண்ணிக்கலாம். இல்லை ஒரு பேராகிராஃப் எழுதிட்டு கூட அந்த பேராகிராஃப் மேலே மவுஸ் ஓவர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டூல் டிப் வர்ற மாதிரி எழுதிக்கலாம். அந்த டூல் டிப் வர்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஆட்ரிபியூட்ஸ். ஓகேங்களா? இந்த ஆட்ரிபியூட்லாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ்டாக நீங்கள் டூல் டிப்பை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.